Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France உட்பட ஐரோப்பாவின் ஏனைய நாடுகளிலும் கடும் வெப்பம் நிலவி வருவதால் முன்னெப்பொழுதும் இல்லாத எச்சரிக்கைகள் பிரான்சில் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் Paris உட்பட பதினாறு மாவட்டங்கள் ஜூலை முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிகப்பு எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இது நாட்டின் மிக உயர்ந்த எச்சரிக்கை நிலையாகும். மேலும் அறுபத்தெட்டு மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கை நிலையில் உள்ளன. இது இரண்டாவது உயர்ந்த எச்சரிக்கை நிலையாகும். வெப்ப அலை காரணமாக பிரான்சில் சுமார் இருநூறு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. சில பாடசாலைகள் குறிப்பிட்ட நேரத்துடன் மூடப்பட்டுள்ளன. ஜூலை முதலாம் தேதி France நாடு முழுவதும் பலத்த வெப்ப அலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இத்தாலியில் ரோம், மிலான், வெனிஸ் உட்பட இருபத்தொரு நகரங்கள் மிக உயர்ந்த வெப்ப எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
போர்த்துக்கல், Germany, பிரிட்டன், பல்கன் நாடுகள் உட்பட ஐரோப்பாவின் ஏனைய பகுதிகளிலும் வெப்ப எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த வெப்ப அலை சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் இரண்டிற்கும் தீவிரமான தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. அட்ரியாட்டிக் கடலில் உயர்ந்த வெப்பநிலைகள் ஆபத்தான உயிரினங்களின் வருகையை ஊக்குவிக்கின்றன. மேலும் ஆல்ப்ஸ் பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருகின்றன. இந்த வெப்ப அலை மனித செயல்பாடுகள் காரணமாக ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தின் விளைவாகும். மேலும் இது எதிர்காலத்தில் மேலும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் அதிகமாக தண்ணீர் அருந்திட வேண்டும். வெளியில் செல்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். நோயாளர்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நோயாளர்கள், வயோதிபர்கள் முற்றிலுமாக வெளியில் செல்வதை இந்த நாட்களில் தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இவ்வாறு அறிவித்தல்கள் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றன. France நாட்டில் நிலவும் வெப்ப அலை காரணமாக நாட்டின் பிரதமர் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார். France முழுவதும் பலத்த வெப்பம் நிலவி வருகின்றது. இந்த வெப்ப அலை செவ்வாய், புதன் நாட்களில் தொடரும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்பம் நாற்பத்தொரு பாகை செல்சியஸ் வரை பதிவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அலை காலத்தில் மக்கள் எல்லோரும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் அடுத்து வரும் மூன்று நாட்கள் வெப்ப அலை நிலவும் எனவும் யாவரும் பாதுகாப்பு விதிமுறைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். குறிப்பாக தண்ணீர் அருந்திக் கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் வலியுறுத்தி பிரதமர் பைரு கூறியிருக்கின்றார். France நாட்டில் ஜூன் முப்பது திங்களன்று எண்பத்தி நான்கு மாவட்டங்கள் வெப்ப அச்சுறுத்தல் காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த வெப்ப அலையானது புதன்கிழமை வரை தொடரும் என மெட்டியோ France அறிவித்திருக்கிறது. இந்த வெப்ப அலை காரணமாக செவ்வாய்க்கிழமை சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக பிரான்சில் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. உடற்பயிற்சி வகுப்புகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளை பெற்றோர்கள் கவனமாக பராமரிக்க வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டு வருகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் வெப்ப அலை விடயத்தில் மரின் லூபென் அரசியல் பேசியுள்ளார். France இல் வெப்ப அலை காரணமாக பெரிய அளவில் குளிரூட்டும் திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று மரின் லுபென் வலியுறுத்தியுள்ளார். France இல் தற்போதைய வெப்பநிலை முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் ஆகவும் சில இடங்களில் நாற்பது பாகை செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளதால் அரசாங்கம் எண்பத்தி நான்கு மாவட்டங்களை வெப்ப அலை எச்சரிக்கையின் கீழ் வைத்திருக்கின்றது. France இன் தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லுபென் வெப்பநிலை உயர்வை ஓர் அரசியல் பிரச்சனையாக மாற்றியிருக்கிறார். அரசாங்கம் பொதுமக்கள் வெப்பத்தை தாங்க வேண்டி இருப்பதற்கும் பிரெஞ்சு எலிட்கள் குளிரூட்டும் வசதியை பயன்படுத்துவதற்கும் இடையே வேறுபாடு இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். France இல் குளிரூட்டும் சாதனங்களின் பயன்பாடு குறைவாக இருந்தாலும் காலநிலை மாற்றம் காரணமாக அவற்றின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. France இன் அரசாங்கம் மின்சார நுகர்வை குறைக்கவும் அணுசக்தியில் முதலீடு செய்யவும் முயற்சி செய்து வருகின்றது. மேலும் மரங்களை நாட்டும் கட்டிடங்களை சிறப்பாக தனிமைப்படுத்துவதன் மூலமும் புவி வெப்ப குளிரூட்டும் அமைப்புகள் போன்ற புதுமையான தீர்வுகளை உருவாக்குவதன் மூலமும் வெப்பநிலையை குறைக்கும் முயற்சிகளில் கவனம் செலுத்தி வருகிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்க தரப்பில் இருந்து இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு நிறுவனமான சர்வதேச அணுசக்தி முகாமை ஐ ஏ இ ஏ தலைவர் ரஃபேல் கிரோசி இஸ்ரேலின் மொசாட் உளவு நிறுவனத்துடன் தொடர்பு வைத்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை France, பிரிட்டன், Germany ஆகிய நாடுகள் எதிராக கருத்து வெளியிட்டு வருகின்றன. அச்சுறுத்தல் காரணமாக இதனை கண்டித்தும் உள்ளன. ஈரான் நாட்டின் கடுமையான நிலைப்பாட்டை கொண்ட ஹைஹான் செய்தித்தாள் ஐ ஏ இ ஏ தலைவர் ரஃபேல் கிரோஷி இஸ்ரேலிய உளவு நிறுவனமான மொசாட்டுடன் தொடர்பு வைத்திருப்பதாகவும் அவரை இஸ்ரேலிய முகவராக கருதி அவரை நீதிமன்றத்தில் விசாரித்து தூக்கிலிட வேண்டும் என்றும் கூறியுள்ளது. இதனை அடுத்து France, பிரிட்டன், Germany ஆகிய நாடுகள் ஐ ஏ இ ஏ தலைவர் மீதான அச்சுறுத்தல்களை கண்டித்து ஐ ஏ இ ஏ மற்றும் அதன் தலைவருக்கு முழு ஆதரவை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றன. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வலிமை வாய்ந்த நாடுகளால் விதிக்கப்படும் வரிகளை கருப்பு மெயில், பிளாக் மெயில் என கூறியுள்ளார். செவிலில் நடைபெற்ற நான்காவது சர்வதேச வளர்ச்சிக்கான நிதியுதவி மாநாட்டில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, மௌசா ஃபாக்கி ஆகியோர் சந்தித்துக் கொண்டனர். ஸ்பெயினில் உள்ள செவிலில் நடைபெற்ற சர்வதேச வளர்ச்சிக்கான நிதியுதவி மாநாட்டில் உரையாற்றும் பொழுதே எமானுவேல் மேக்ரோ இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஜூலை ஒன்பதுக்குள் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை முடிக்க ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையிலேயே எமானுவேல் மேக்ரோ இவ்வாறான கருத்தை வெளியிட்டுள்ளார். இருப்பினும் அமெரிக்கா அல்லது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை குறிப்பிட்டு இதனை தெரிவிக்கவில்லை எனவும் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. V T cash and carry, V T super store அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. France பிரிட்டனுடன் கையொப்பமிட்ட குடியேற்ற ஒப்பந்தம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏனைய உறுப்பு நாடுகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த ஒப்பந்தம் குறித்து France தனித்து செயல்படுவதாக அறியப்பட்டதை அடுத்தே மத்தியதரை கடல் பகுதியில் அமைந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏனைய உறுப்பு நாடுகள் கோபமடைந்திருக்கின்றன. Italy, Greece, Spain, Malta, Cyprus ஆகிய நாடுகள் France ஐக்கிய ராச்சியம் இடையே ஏற்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் தங்கள் நாடுகளில் முதலில் வந்து தங்கியுள்ள அகதிகளை France திருப்பி அனுப்பும் நிலை ஏற்படலாம் என்று அஞ்சுகின்றன. இதனால் ஏற்கனவே சுமை தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் அகதிகள் தங்கும் வசதிகள் மேலும் கடுமையாக மாறப்போகும் அபாயம் இருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் குறித்து ஐரோப்பிய ஆணையம் தலையிட்டு France மத்தியதரை கடல் நாடுகள் இடையே ஏற்பட்டுள்ள இந்த பூசலை தீர்க்க முயற்சி செய்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் டப்ளின் முறையின் கீழ் அகதிகள் முதலில் வந்து பதிவு செய்யப்பட்ட நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்ற விதி உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட அகதி நெருக்கடி காலத்தில் இந்த முறைமை பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. அப்பொழுது வடக்கு ஐரோப்பிய நாடுகள் தெற்கு ஐரோப்பிய நாடுகளை அகதிகள் பிரச்சனையுடன் தனியாக விட்டுவிட்டன என்ற குற்றச்சாட்டு எழுந்தன. குடியேற்றம் மற்றும் குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றம் தற்பொழுது France அடுத்து ஐக்கிய ராச்சியத்தில் மிகவும் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இரண்டு நாடுகளின் தலைவர்கள் வலதுசாரி கட்சிகளின் அரசியல் சவால்களை எதிர்கொள்ள குடியேற்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முயற்சி செய்து வருகின்றன. இதன் விளைவாக மனித உரிமை ஆதரவாளர்களிடம் இருந்து கடும் விமர்சனங்களை அவர்கள் எதிர்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. France பிரிட்டனிடையே மனித கடத்தலில் ஈடுபட்ட ஒன்பது பேருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் பாதுக்கலே கடல்கள் பகுதியில் இருந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் படகு போக்குவரத்துடன் சம்பந்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட குர்திஸ் ஆப்கானிஸ்தான் மனித கடத்தல்காரர்கள் மீது லீல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒன்பது பேருக்கும் ஏழு முதல் எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் யூரோ வரை அபராதமும் விதிக்கப்பட்டதுடன் பிரான்சில் இவர்கள் தங்குவதற்கு தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.